Hi friends, MS Sakthi Audios Tiruppur. இன்னைக்கான வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்காண்டி எல்லாமே 10 இன்ச்சு, அதாவது 5 ஸ்பீக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு யூஸ் பண்ணுற மாதிரி, சப்பு வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஹை எண்டு ஹை பவர் ஆம்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஆம்போட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அடுத்து நம்மளோட இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆடியோ டெஸ்டிங் வந்து போட்டு காட்டியிருப்பேன். அதுலேயும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு, சார் ஒரு 5 கிளிப்பிங்கில் இருந்து பார்த்தீங்கன்னா 5 செகண்டில் நீங்கள் ஒரு பாட்டை ப்ளே பண்ணி காட்டுறீங்க, எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் பண்ண முடியலன்னு சொல்கிற நண்பர்கள் அப்படியே நம்மளோட MS Sakthi Audios Instagram ஐடியை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ சாங்கோட போட்டு காட்டியிருப்பேன். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த செட்லேருந்து வரக்கூடிய ஆடியோ ரிசல்ட்டாக இருக்கட்டும், பட் இந்த ஆம்பு ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே வாட்ச் பண்ணுங்க வாங்க.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டர் ஆப்ஷனோட வரக்கூடிய USB board தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம MS Sakthi audios Tiruppur அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நம்மளோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்டோம். இந்த இடத்துல JBL கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தேவைக்கு என்ன கேட்குறாங்களோ அதான் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மேட் பிளாக் ஃபினிஷிங்கில் போடுவாங்க, கிரே கலர் கேட்பாங்க, white colour, yellow colour, green colour, blue colour, என்ன கலர் கேட்டாலும் நம்ம மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி கொடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் எனக்கு மேட் பிளாக் ஃபினிஷிங் நீட்டாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நாங்கள் பஸ் ஆடியோ பண்ணுறோம். பஸ் ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேனலை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி நம்ம நேம் கொடுத்துருப்போம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த கஸ்டமருக்கும் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் வைக்கக்கூடிய இந்த ஆம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு LED lighting இருக்குது. இப்போ இந்த செட்டை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல welcome அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட் ஆகுது. ஓகேங்களா? இப்போ இந்த கண்ட்ரோலுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LED lighting கொடுத்துருக்கிறேன். இந்த இடத்துல சுவிட்ச் கொடுத்துருக்கேன். இதை ஆன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா LED வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்காக ஆரம்பிக்கும். மாஸ்டர் கண்ட்ரோலுக்கு மட்டும் ப்ளூ கலரில் கொடுத்துருப்பேன். மற்ற கண்ட்ரோலுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் உங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி இந்த ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாய்ஸ்க்கு மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹை எண்டாக கொண்டு போகுமா இல்லை டவுன் ஆகுமா அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு சும்மா ஒரு பார்வைக்காண்டி பண்ணக்கூடிய ஒரு டிசைனிங். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள எந்த அளவுக்கு இந்த ஆம்பை டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஆடியோ டெமோ போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் மட்டும் நானும் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதோட ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை போய் ஃபாலோ பண்ணுங்கள். MS Sakthi ஆடியோஸ்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணாவே வந்துடும். அந்த ஐடியில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஆடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு ஒவ்வொன்றா, அதாவது front, left, right, centre, surrounding, sub, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா யூடியூப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 செகண்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னோம்னா அது காப்பிரைட் இஷ்யூ ஆயிருது. அதனால ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஆடியோ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும். ஏன்னா இதில் நான் பயன்படுத்தியிருக்கிற ஐசி போர்டாக இருக்கட்டும், அதாவது புரோலாஜிக் போர்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்களாக கஸ்டமைஸ் பண்ணி அதில் நீட்டான ஒரு ஆடியோ எடுத்திருக்கோம். இதில் பயன்படுத்தியிருக்க புரோலாஜிக் போர்டு மெயினாக நம்மளோட ஓன் போர்டாக வரப்போகுது. அதனால இந்த ஆம்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்டை தான் பயன்படுத்தியிருக்கோம். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. அதாவது பேஸு ட்ரிபிள், அதாவது பேஸ் ட்ரிபிள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேஸை கூட்டுற போது வாய்ஸ் உள்ளே போயிடும், ட்ரிபிளும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டவுன் ஆகும். ஆனால் நம்மளோட ப்ரொலாஜிக் போர்டில் அந்த மாதிரி இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்காது. பேஸை நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பேஸ் மட்டும்தான் துண்டாக உங்களுக்கு ஏறுமை ஒழிஞ்சு அடுத்து வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிற வேலையே நம்மளோட ப்ரொலாஜிக் போர்டில் இருக்காது.
முதல் கனவே முதல் கனவே மறுபடியும் வந்தாய், நீ மறுபடியும் வந்தாய்.
ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ நம்மளோட ப்ரோலாஜிக் போர்டு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்கோம். நீட்டான ஒரு ஆடியோ, நல்ல ஒரு ரிசல்ட்டு வந்திருக்குது.
விழி திறந்ததும் மறுபடி கனவுகள் வருமா வருமா? விழித்திருக்கையில் கனவினை.
இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு இந்த ஆம்பை டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாமே குமார் ஆடியோஸோட போர்டாக தான் இருக்கும். இந்த இடத்துல நம்மளோட டிரான்ஸ்ஃபார்மர் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் அப்படியே ஓவராலாக ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே 10 இன்ச்சு தான் போட போகிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு 4 பிட்டு மோனோவாக இருக்கும். ஏன்னா கஸ்டமரே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 4 பிட்டு மோனோ தான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டனால குமார் ஆடியோஸோட போர்டை தான் தூக்கி வச்சிருக்கிறோம். Front left right, surrounding left right, centre sub எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 4 பிட்டு மோனோ. ஆன் பண்ணுறபோது ஆஃப் பண்ணுறபோது மாதிரி டப்பு டப்புன்னு வராமல் இருக்கிற, ஏன்னா இது ஹெவி வாட்டேஜ் வரதுனால சச்சன் சுருதியோட உங்களுக்கு ஃபிகர் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருக்கேன். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆம்பியர் ரிலே யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஆம்பியர் ரிலே வரும். ஏன்னா இது எல்லாமே ஹை வாட்டேஜ் வரக்கூடிய போர்டாக இருக்கிறனால இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திருக்கிறோம். அடுத்து இந்த பக்கம் பவர் சப்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மரை பயன்படுத்தி ஒரு 8 கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திருக்கோம். எதுக்காக 8 கெப்பாசிட்டி ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு இவ்வளோ ஹை லோடு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஜென்ரேட் ஆன் பண்ணி ஓட்டுவாங்க, அடுத்து கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுவாங்க, இந்த மாதிரிலாம் ரன் பண்ணுவாங்க. அடுத்து எல்லாமே 10 இன்ச்சு ஃபிகர் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கெப்பாசிட்டியோட எம்எஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆகும் போகும். அப்போ 4 கெப்பாசிட்டி போட்டு நீங்கள் ஒரு 10,000 எம்எஃப்டி 15,000 எம்எஃப்டி போட்டாலும் அவங்களுக்கு ஒரு போதுமான ஒன்றா இருக்காது. அதனால தான் நான் ஒரு 8 கெப்பாசிட்டியை பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பை டிசைன் பண்ணியிருக்கேன். ஒரு சூப்பரான ஒரு ஆடியோ நீட்டாகவும் வந்திருக்கு. ஒரு அம்மிங் நாய்ஸ் இஷ்யூ நாய்ஸ் இல்லாத அளவுக்கு டீசெண்டான ஒரு ஆம்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆம்பு பஸ்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டுகளுக்கு, இல்லை ஹாஸ்டல், இல்லை கார்மெண்ட்ஸ் கம்பெனி, இந்த மாதிரி கம்பெனி எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லா கஸ்டமரும் எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்மளை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட ரூம் சைஸு, ஹால் சைஸு, உங்கள் கம்பெனி சைஸை சொல்லி நீங்கள் ஒரு ஆம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோ, லெஃப்ட் ரைட் ஆம்பு, 2.1, 4.1, 5.1, 7.9 எந்த ஆம்பாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுவரையும் நம்மளோட வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். Thank you.